இப்போ வந்து ஒவ்வொரு பஞ்சபூதத்துக்கும் என்ன பரிகாரம் பண்றது? இப்போ வந்து ஒருத்தர் வந்து நெருப்புல பிறந்திருக்கு, நெருப்பு சக்தியில பிறந்து, இப்போ ஒன்னாம் பாதத்துல பிறந்தவருக்கு என்ன பரிகாரம் சரியா? இப்போ ஒன்னாம் பாதம், ஒன்னாம் பாதம் வந்து நெருப்பு, நெருப்பு சக்தி. இப்போ நீங்க வந்து ஒன்னாம் பாதத்துல பிறந்துட்டீங்க சரியா? இப்போ ஒன்னாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு பிளஸ் ஒன்னாம் பாதத்துல வந்து மாத்தி லக்னாதிபதியோ இல்லை நட்சத்திரமோ மாறிடுச்சு அப்படின்னா இவங்க இந்த பரிகாரத்தை பண்ணி ஜெயிச்சுக்கலாம் சரியா? இவங்க வந்து நெருப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பண்றது. இப்போ ஹோமங்கள், கோயிலுக்கு ஹோமங்கள் பண்றது, ஹோம பொருட்கள் வாங்கி தர்றது சரியா? அடுத்தது விளக்கு, விளக்கு ஏற்றுவது, விளக்குக்கு தேவையான எண்ணெய், திரி, அந்த மாதிரி விஷயங்கள் செய்யறது. கோயில் மடப்பள்ளி இருக்கு இல்லையா, கோயில் மடப்பள்ளிக்கு எரிபொருள் வாங்கி தருவது. அதே மாதிரி தூங்கா விளக்கு கோயிலுக்கு வாங்கி தர்றது, இதெல்லாம் நன்மை செய்யும். இப்போ புதுசா என்ன வந்திருக்கு அப்படின்னா, கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டியூப் லைட்டு, லைட்ஸ்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் நீங்க வந்து உங்களால் முடிஞ்சா வாங்கி தரலாம் கோயிலில், டெம்பிள்ல. அதே போல இபி பில்லு பே பண்றது. இப்போ கோயிலோட இபி பில்லு ஒரு மாசம் பில்லை வந்து நீங்க பே பண்ணலாம். ஏன்னா கோயில் வந்து விளக்கு ரீதி இல்லையா, கோயில் வந்து அந்த விளக்கு வெளிச்சம், அப்புறம் வந்து இந்த மின்சார வெளிச்சத்தினால கோயில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெளிச்சமா இருக்கக்கூடிய தன்மையில் இருக்கும். அப்போ அந்த வெளிச்சத்தை கொடுக்கக்கூடிய அந்த மின்சாரத்துக்கு நீங்க வந்து மாதத்துக்கு ஒரு முறை நீங்க பணம் கட்டுறது அப்படிங்கிறதும் ஒரு வகையில ஒரு பரிகாரமே உங்களுக்கு சரியா? அப்படி முடியாதவங்க அக்னி முத்ரா பயன்படுத்தலாம். கையில வந்து அக்னி முத்ரா பயன்படுத்துறது, அக்னி முத்திரைன்னு சொல்லுவோம். அந்த அக்னி முத்திரைங்கிறது கூகுளில் போட்டாலே வரும். அந்த அக்னி முத்திரை எப்படி பயன்படுத்துறதுன்னு விஷயம் இருக்கும். அந்த அக்னி முத்திரை நீங்க பயன்படுத்தி வெற்றி அடையலாம் சரிங்களா? அதே மாதிரி இந்த நெருப்பு சக்தியில் இருக்கிறவங்க இந்த ரம் அப்படிங்கிற மந்திரத்தை உச்ச உச்சரிக்கலாம். ரம் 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 ரம்னு இந்த ஆதார சக்கரங்களை ஒரு மந்திரம் வந்து இந்த ரம் அப்படிங்கிற மந்திரம், இந்த மந்திரத்தை நீங்க பயன்படுத்தலாம் சரியா? இப்ப நெருப்புக்கான பரிகார முறைகள் சொல்லிட்டு இருக்கோம்.
அடுத்தது நீர், நீர் பரிகாரம். நீர் பரிகாரத்துக்கான மந்திரம் வந்து லம். நிலம். நெருப்புக்கு அடுத்தது நிலம், நிலத்துக்கானது. இப்போ வந்து இது அன்னதானம், சரியா? உணவுப் பொருட்களை வாங்கி தர்றது, கோயிலுக்கு உணவுப் பொருட்களை வாங்கி தர்றது, கோயிலை வந்து சுத்தப்படுத்துறது, கோயில் மடப்பள்ளிக்கு சமையல் ஜாமான் வாங்கி தர்றது, சமையல் பொருட்கள். அதுமாதிரி கோயிலில் வந்து மரம் வளர்க்குறது, நிலமுத்திரான்னு ஒரு முத்திரை இருக்கு, அந்த முத்திராவை பயன்படுத்துறது, முத்திரை. அதுமாதிரி நடப்பாதை அமைச்சு கொடுக்கறது, நடக்கிறதுக்கு நடைப்பாதையை அமைத்து தருது. உங்க செலவுல நடைப்பாதை அமைத்து தர்றீங்கன்னா அதுவும் ஒரு ஒரு வகையில பரிகாரம் தான். இது வந்து ரெண்டாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு, சரிங்களா? அதுக்கு அடுத்தது நீர், நீர் பரிகாரம். இது வந்து காற்று, மூன்றாம் பாதம் காற்று, சரியா? காற்று பரிகாரம். இப்போ காற்றுக்கான பரிகாரம் என்ன அப்படிங்கிறது பார்த்துடலாம். இதுக்கான மந்திரம் வந்து எம் மந்திரம், எம் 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 சொல்லக்கூடிய மந்திரம். இது வந்து ஜன்னல்கள் அமைத்தல், காற்று வசதி செய்து கொடுத்தல், ஃபேனு விசிறி தானம் செய்தது, கோயிலுக்கு வந்து காற்று வசதி பண்ணி தருது, கோயிலுக்கு வந்து மின் விசிறி, ஃபேனு, ஏர் கண்டிஷனர் வசதி செஞ்சு தர்றது, காது கேளாதவர்களுக்கு வந்து மிஷின் வாங்கி தர்றது, காது கேளாதவர்களுக்கு மிஷின் வாங்கி தர்றது. இதெல்லாம் காற்று சக்தியை அதிகப்படுத்தி கொடுக்கும், உங்களுக்கு நன்மை செய்யக்கூடிய வகையில் இருக்கும். அது கோயிலுக்கு மணி வாங்கி தர்றது, கோயிலுக்கு மணி வாங்கி கட்டுதல், சரியா?
இந்த மாதிரி சங்கு, கோயிலில் வந்து சங்கு பூஜை பண்றதுக்கு சங்கு வாங்கி தர்றது, இதெல்லாமே வந்து காற்று பரிகாரத்தில் வந்துடும். இதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அடுத்தது நீர், நீர் பரிகாரம். இது நாலாம் பாதம். இது பார்த்தீங்கன்னா வம் அப்படிங்கிறது, வம்ங்கிற மந்திரத்தை பயன்படுத்துவதற்கு. இது வந்து நீர் தானம், பால் தானம். இந்த மாதிரி கோயிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீர் வசதி அமைத்து தர்றது, நீர் பம்பு அமைத்து தர்றது, வாட்டர் டேங்க் வச்சு கொடுக்கறது, பைப் லைன் அமைச்சு தர்றது, இந்த மாதிரி போர் போட்டு தர்றது, போர் வசதி, கோயில் பூங்காவுக்கு நீர் வசதி பண்ணி தர்றது, கோயில் பூங்கா இருந்துச்சுன்னா அங்கே நீர் வசதி பண்ணி தர்றது. மடப்பள்ளிக்கு வந்து கோயில் மடப்பள்ளிக்கு வந்து சமையலுக்கு நீர் வசதி, சமையல் பாத்திரத்துக்கெல்லாம் நீர் வசதி பண்ணி தர்றது. இந்த மாதிரி கோயில் அபிஷேகத்துக்கு நீர் வசதி, அபிஷேகத்துக்கு பால், நீர், நீர் கிடைக்கிற மாதிரி வசதிகள் பண்ணி தர்றது. இதெல்லாம் ஒரு வகையில் பரிகாரம். நாலாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கான பரிகாரமாக இருக்கு. சரிங்களா? இப்போ ரொம்ப அதிமுக்கியமான ஒரு விஷயத்துக்கு பார்க்க போறோம். என்னன்னா, ஒருத்தருக்கு வந்து பேர் அமைக்கும் போது, சரியா?